வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தி. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பின்தள்ளிய தேசிய மக்கள் சக்தி. காலி மாவட்டத்தில் ஏழு ஆசனங்களை கைப்பற்றிய அனுர தரப்பு. ராஜபக்ஷாக்களின் கோட்டையை கைப்பற்றியது தேசிய மக்கள் சக்தி. ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் விசேட அறிவிப்பு. கேள்விக்குறியாகின்றது சுமந்திரனின் வெற்றி வாய்ப்பு, வெளியாகும் ஊகங்கள். மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவேன் மைத்திரி அதிரடி. வைத்தியர் அர்ஜுனா வெற்றியா வெளியான தகவல். மட்டக்களப்பில் பிள்ளையானின் ஆசனம் பறிபோகலாம், அரசியல் நிபுணர்கள் கருத்து. இந்த முறை நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் வடக்கு மற்றும் கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் அனைத்து பாகங்களிலும் தேசிய மக்கள் சக்தி கட்சியானது பாரிய வெற்றியொன்றை பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தேசிய மக்கள் சக்தி முன்னணியில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் கடந்த காலங்களில் பொதுத் தேர்தல்களில் ஆதிக்கம் செலுத்திய இலங்கை தமிழரசுக் கட்சி இந்த முறை தேசிய மக்கள் சக்தியிடம் தோல்வி கண்டுள்ளது. இந்த முறை நடைபெற்ற பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையிலும் தேர்தல் தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையிலும் தேசிய மக்கள் சக்தி கட்சியானது திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணத்தில் முதலிடம் பெற்று இலங்கை தமிழரசுக் கட்சியை பின்தள்ளியுள்ளது. திருகோணமலையில் தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐந்து தபால் மூல வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியானது ஆயிரத்து எண்ணூற்று பதினான்கு வாக்குகளையே பெற்றது. இதேவேளை வன்னியில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தபால் வாக்குகளில் மூன்றாம் இடத்தை பிடித்த தேசிய மக்கள் சக்தி இந்த முறை முதலாம் இடம் பெற்றுக் கொண்டது. யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து அறுபத்தாறு தபால் மூல வாக்குகளை பெற்றுக்கொண்ட நிலையில் இரண்டாயிரத்து அஞ்சூற்று எண்பத்தி இரண்டு வாக்குகளுடன் தமிழரசுக் கட்சி இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் நான்கு லட்சத்து ஆறாயிரத்து நானூற்று இருபத்தெட்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். அந்த மாவட்டத்தில் மொத்தம் ஏழு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி இதன் மூலம் வெற்றி கொண்டுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் தொன்னூற்று மூவாயிரத்து நானூற்று எண்பத்தாறு வாக்குகளை காலி மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தையும் வெற்றி கொண்டுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் முப்பத்து ஓராயிரத்து இருநூற்று ஒரு வாக்குகளை காலி மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு ஆசனத்தையும் வெற்றி கொண்டுள்ளனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சியானது முப்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் எந்தவிதமான ஆசனங்களையும் வெற்றி கொள்ளவில்லை. இந்த மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஒன்பது லட்சத்து மூவாயிரத்து நூற்று அறுபத்து மூன்றாகும். அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கையாக ஆறு லட்சத்து இருபதாயிரத்து நூற்று அறுபத்து ஐந்து காணப்படுகின்றது. இந்நிலையில் மூன்று லட்சம் மக்கள் வாக்களிப்பதிலிருந்து விலகிக் கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது காலி மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகள் மற்றும் ஆசனங்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இதன்படி அங்கும் தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து எண்பத்து மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். அந்த மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொண்டுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது வாக்குகளை அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு ஆசனத்தையும் வெற்றி கொண்டுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு வாக்குகளை அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு ஆசனத்தையும் வெற்றி கொண்டுள்ளனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சியானது பதினெட்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் எந்தவிதமான ஆசனங்களையும் வெற்றி கொள்ளவில்லை. இந்த மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையாக ஐந்து லட்சத்து இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது வாக்குகள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பில் அரசாங்கத்திடமிருந்து இதுவரையில் எந்தவிதமான அறிவிப்பும் கிடைக்கவில்லை என்றும் ஜனாதிபதியே இது தொடர்பில் கலந்துரையாடி தீர்மானம் எடுப்பார் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். கொழும்பில் நேற்று மாலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுவரையில் ஊரடங்குக்கான எந்தவொரு அறிவிப்பும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. அமைதியான முறையில் தேர்தல் செயற்பாடுகள் இடம்பெறுவதால் ஊரடங்கு சட்டம் தொடர்பில் அரசாங்கம் எவ்வாறான தீர்மானம் எடுக்கும் என்பதை கூற முடியாது. எனவே அரசாங்கம் அப்படியொரு தீர்மானத்தை அறிவிக்கும் என்றால் பொதுமக்களுக்கு உடனடியாக அறிவிக்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் மீண்டும் தேர்தல்களில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்றைய தினம் பொதுத் தேர்தலுக்காக தனது வாக்கை பொலனறுவை புதிய நகரத்தின் வித்யாலோக பிரிவினாவில் செலுத்தினார். அதன்பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் ஐந்து வருடங்கள் நிலைத்திருக்கும் என்று கூற முடியாது. இடைநடுவில் கவிழும் சாத்தியம் உள்ளது. அதன் காரணமாக நான் தற்போதைய அரசியலிருந்து ஓய்வெடுத்துக் கொள்ளும் எண்ணமில்லை. எங்களுடைய சர்வஜன அதிகாரம் கட்சிக்கு மிகச்சிறந்த தலைவர் ஒருவர் கிடைத்துள்ளார். அதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் நான் மீண்டும் தேர்தல்களில் போட்டியிடுவேன். சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கான வெற்றி வாய்ப்பு அரிதாகி வருவதாக கூறப்படுகின்றது. தற்போதைய நிலவரப்படி சுமந்திரன் மிகவும் பின்னணியில் இருப்பதாக வாக்கு நிலையத்திலிருந்து எமது செய்தியாளர் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் தமிழரசுக் கட்சி ஒரேயொரு ஆசனம் மாத்திரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக உத்தியோகப்பற்ற தகவல்கள் கூறுகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாக்கு எண்ணிக்கையில் முன்னணி வகித்து வருகின்ற தேசிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களை எடுக்கக்கூடிய சாத்தியம் இருப்பதால் தமிழரசுக் கட்சி ஒரே ஒரு ஆசனத்தை மாத்திரம் பெறக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் அந்த ஆசனத்தை ஸ்ரீதரன் கைப்பற்றலாம் என்றும் வாக்கு நிலைய தகவல்கள் கூறுகின்றன. இவ்வாறான பின்னணியில் வடக்கு தமிழர் தாயக பகுதியில் இதுவரை நாட்களிலும் தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற கட்சிகள் முன்னிலை வகித்து வந்த நிலையில் இந்த வருடம் எதிர்பாராத மாற்றமாக பெரும்பான்மை இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சிங்கள தேசிய கட்சியான தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விழுந்த பேரிடியாக பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்ட வைத்தியர் அர்ஜுனா ஒரு ஆசனத்தை பெறுவதற்கான போதுமான வாக்குகளை பெற்றுள்ளதாக வாக்கு நிலைய தகவல்கள் கூறுகின்றன. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களையும் தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் அர்ஜுனா தலைமையிலான சுயேட்சை குழு போன்றன ஒவ்வொரு ஆசனங்களையும் பெறுவதற்கான சாத்தியம் உள்ளதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் கூறுகின்றன. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற கட்சியின் தலைவர் பிள்ளையான் வெற்றி பெறுவதற்கான கடுமையான சவாலை எதிர்கொண்டு வருவதாக தெரிய வருகின்றது. மட்டக்களப்பு வாக்கெண்ணும் நிலைய தகவல்களின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி அதிக வாக்குகளை பெற்று முன்னணி வகித்து வருவதாகவும் மூன்று ஆசனங்களை பெறுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை ஆசனத்தை பெறுவதற்கான வாக்குகளை பெறுவதில் பிள்ளையான் பின்னணியில் இருப்பதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் கூறுகின்றன. யோசப் பராஜசிங்கம் படுகொலை, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகள் காரணமாக பிள்ளையான் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகள் வெளிவந்த நிலையில் இந்த தேர்தலை பிள்ளையான் எதிர்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தம்புள்ளை மகியங்கனை வீதியில் மாத்தளை எலவனகந்த பிரதேசத்தில் பஸ் ஒன்றும் வேன் ஒன்றுடன் மோதி விபத்திற்கு உள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காமிலும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.